بسم الله الرحمن الرحيم. عن ابن عبد الله بن مسعود رضي الله عنه جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، كيف تقول في رجل أحب قوما ولم يلحق بهم؟ فقال رسول الله صلى الله عليه وسلم: المرء مع من أحب. இந்த ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்தார். வந்தவர், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதர் ஒரு மக்களை நேசிக்கிறார், ஆனால் அவர்களுடன் சேர்ந்து செயல்பாட்டிலும் சிறப்பிலும் அவர்களை அவர் எட்டவில்லை. அவர் விஷயத்தில் தாங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்பதாக கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரின் மீது அன்பு இருக்குமோ அவர்களுடன் தான் மறுமையிலும் இருப்பார். உலகத்துல ஒரு மனிதர் யாரோடு அதிகமாக பிரியம் கொண்டவராக இருக்கிறாரோ மறுமையில அவருடன் தான் இருப்பார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒரு சமூகம் அல்லது ஒரு மனிதர் அவரின் மீது பிரியம் கொண்டவர்களாக நம்ம இருக்கிறோம். ஆனால் அவருடைய சிறப்பையோ அவருடைய அமலையோ நம்ம செய்யல. ஆனால் அவரின் மீது பிரியம் கொண்டவராக இருக்கிறோம். அவருடைய அளவுக்கு நம்ம நாம் நம்முடைய செயல்கள் எட்டவில்லை. ஆனால் அவரின் மீது பிரியம் கொண்டவர்களாக நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இவருக்கு நாம் என்ன சொல்ல முடியும் என்பதாகத்தான் இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யாரின் மீது பிரியம் இருக்குதோ அவரின் மீது தான் மறுமையிலையும் இருப்பார். பொதுவாக நட்பு என்பது சலாம் சொல்லுதல், அன்பை தெரிவித்தல், அடிக்கடி அவர்களை சந்தித்துக் கொள்ளுதல், அல்லது உதவிகள் செய்தல், அல்லது நல்வழி காட்டுதல், நேரான வழியை காட்டுதல், தீய வழியில அவர் சென்று கொண்டிருந்தால் அதை தடுக்குதல். நல்ல நட்புக்கு அல்லாஹ்விடத்துல கூலி உண்டு. நல்ல மனிதர்களை நேசித்தல், இந்த விஷயங்கள் தான் ஒரு மனிதனுடைய நட்பாக இருக்க முடியும். உலகத்துல நம்ம யாரை விரும்புகிறோமோ அவருடனேயே மறுமையிலும் நாம் இருப்போம். இந்த ஹதீஸ் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க.
புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹீஹுல் புகாரியில ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறார். பொதுவாக மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகம் அறிமுகமாகிக் கொள்ளுதல், நட்பை அதிகமாக வளர்த்துக் கொள்ளுதல், யாரின் மீது நாம் உலகத்தில் பிரியப்படுகிறோமோ மறுமையிலையும் அவர்களோடையே நம்ம இருப்போம். நல்ல மனிதர்களோடு பிரியம் கொண்டால் நல்ல மனிதர்களோடு இருப்போம். கெட்ட மனிதர்களோடும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்களோடு கெட்ட காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களை பிரியப்பட்டு கொண்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த மனிதர்களுடனேயே நாளைக்கு இருப்போம். இன்னைக்கு நாகரீகம் என்கிற ரீதியில யாரெல்லாம் ஸ்டைலாக மாடலாக தன்னை மாற்றி அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மீது மோகம் கொண்டு பிரியம் கொண்டு இருக்கக்கூடிய நிலையை இன்றைக்கு பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சினிமாக்களிலே படங்களிலே நடிக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் இவர்கள் மீது மோகம் கொண்டு உலகத்தில் அலையக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். ஈமான்தாரிகள் கூட அந்த மாதிரி பிரியப்படுகிறார்கள். நபியின் மீது தான் நேசம் கொள்ள வேண்டுமே தவிர நபி அல்லாதவர்கள் மீது, உலக உலகமே கதி என்பதாக வழிகட்டு போனவர்கள் மீது, மாடலாக இருக்கக்கூடியவர்களின் மீது, தீய வழியிலே செல்லக்கூடியவர்கள் மீது, எது அல்லாஹ் ஹராம் என்பதாக சொல்லியிருக்கிறானோ அந்த வழியிலே செல்லக்கூடியவர்களை நட்பு கொண்டோ அல்லது அவர்கள் மீது பிரியம் கொண்டோ, அவர்களுடைய நட்பு இல்லாவிட்டாலும் அவர்கள் மீது அவர்கள் செய்யக்கூடியதை போன்று தான் இருப்பிடத்திலிருந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த மனிதர் அப்படித்தான் கேட்கிறார். ஒரு மனிதர் ஒரு கூட்டத்தினர்களையோ அல்லது ஒரு மனிதரையோ பிரியப்படுகிறார், ஆனால் அவருடன் அவர் சேரவில்லை, முடியல. அவர் உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறார், அவர் பெரிய நடிகராக இருக்கிறார், அவர் வந்து பார்க்க கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர் தன்னுடைய இருப்பிட இடத்துல இருந்து கொண்டு அவர் மீது அவர் மாதிரியே வந்து நடந்து கொள்ளுதல், அவர் மாதிரியே மாடலாக இருக்குதல், அவர் மீது பிரியம் கொள்ளுதல், அவரை பற்றியே பேசுதல், இது போன்ற காரியங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர் மறுமையிலும் அவருடனேயே இருப்பார். பின்னால் நடந்த ஒரு காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை எழுதுகிறார்கள். ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லுகிறார். அவர் தன்னுடைய ஓதி கொடுத்த ஆசிரியரிடத்துல சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு போறார். ஆனால் அவரோ மிகவும் வறுமையில இருக்கிறார். தனக்கு வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய விஷயத்துல பெரிதாக முயற்சிகள் செய்யவில்லை. ஆனால் அவரிடத்துல சொல்லுகிறார், நான் ஹஜ்ஜுக்கு போறேன் அப்படின்னு. அவர் சொல்லுகிறார், என்னுடைய நண்பர் நீ போற வழியில இருக்கிற இடத்துல அவர் இருப்பார், அவரை நான் விசாரித்ததாகவும் சலாம் சொன்னதாகவும் சொல்லு என்கிறார். இடைவெளியிலே அவர் செல்லும் பொழுது அவரை கவனிக்கிறார். அவருடைய நண்பரை, தன்னுடைய ஓதி கொடுத்த ஆசிரியருடைய நண்பரை பார்க்கிறார். அவர் பெரிய ஆடம்பரத்திலே இருக்கிறார்.
செல்வ செழிப்போடு இருக்கிறார், ஆனால் தன்னுடைய நண்பரோ மிகவும் ஏழ்மையாக இருக்கிறார், உலகத்துல பற்றற்ற தன்மையோடு இருக்கிறார். இவர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரக்கூடிய சமயத்தில் அந்த மனிதரை சந்திக்கிறார். தன்னுடைய உஸ்தாதை பற்றி அவரிடத்துல கூறுகிறார். அவரும் இவரும் நண்பர்கள் தான், ஆனால் அவர் செல்வந்தராக இருக்கிறார், ஆனால் இவரோ ஏழையாக இருக்கிறார். அந்த செல்வந்தர் சொல்லிவிடுகிறார், தன்னுடைய நண்பரிடத்துல நான் சொன்னதாக சொல்லுங்க, உலக ஆசைகளை விட்டும் உள்ளத்துல நீ தூக்கி விடு என்பதாக சொல்லுகிறார். இவருக்கோ ஆச்சரியம், இவர்தான் ஆடம்பரத்தில் இருக்கிறார், ஆனால் அவரோ ஏழ்மையாக இருக்கிறார். இவருக்கு அவர் புத்திமதி சொல்லுகிறார். இது அவருக்கு விளங்கவில்லை. வந்து மறுபடியும் தன்னுடைய உஸ்தாத் இடத்துல கேட்கிறார், இப்படி உங்களை பற்றி அவர் உலக ஆசை உங்களிடத்துல இருக்குது, ஆனால் அவர்தான் பெரிய ஆடம்பரத்துல இருக்கிறார், ஆனால் உங்களிடத்துல ஒண்ணுமே இல்லை, ஆனா நீங்க தான் உலக ஆசையை விட்டு வெளியே வாங்க என்பதாக சொல்லுகிறாரு, என்ன காரணம்? ஆம், அப்படித்தான், நான் என்னிடத்துல ஒன்றும் இல்லாவிட்டாலும் கூட, ஆனால் ஆசை என்பது உலகத்தினுடைய எதிர்பார்ப்பு என்பது உள்ளத்துல இருக்குது, ஆனால் அவரிடத்துல எல்லாமும் இருந்தும் ஆனால் உள்ளத்துல ஒன்றுமே இல்லை என்பதாக அவர் சொல்லுகிறார். இது ஒரு நட்பு. என்ன நட்பு? நன்மையான காரியங்களை ஏவுவது, தீமையான காரியங்களை விட்டும் தடுக்குதல், இந்த மாதிரி ஒரு நட்பு. அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுவை பிரியப்படுதல் என்பது, இறைவன் மீது அன்பு செலுத்துதல் என்பதனுடைய அடையாளம் அவனுடைய கட்டளைகளை செய்தல், இறை தூதரை பின்பற்றுதல், இயன்றவரை நாம் பின்பற்றுதல். ஒரு மனிதர் அல்லாஹுவினுடைய கட்டளையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து பின்பற்றுகிறார், ஆனால் முழுமையாக செய்ய முடியல. நபி அவங்க செய்த எல்லா செயலையும் செய்ய முடியல, ஏதோ முடிந்த அளவு அவர் பின்பற்றுகிறார், அது அவர் செய்கிறார். அல்லாஹ்வுடைய பிரியம் உள்ளத்துல இருக்குது, நபி அவர்களுடைய செயல்களை முடிந்த அளவு அவர் செய்கிறார். இவரும் நபி அவர்களோடு மறுமையில இருப்பார். இது ஒரு நன்மையான ஆசையால் இதற்கு கூட நல்லோருடன் இருப்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. நல்லோருடன் இருப்பது என்பது ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்குது என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல, உலகத்துல நாம் யாரோடு பிரியம் கொண்டவர்களாக இருக்கிறோமோ அவர்களோடு தான் மறுமையிலும் நாம் இருப்போம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி அவர்கள் மீது அதிகமாக பிரியம் கொண்டவர்களாக, நபி அவர்களோடு மறுமையில சுவர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.